அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இன்றைய வகுப்புக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் தம்பதிகளாக வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப தூரம் இல்லை, பிரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, அவ்வளோதான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சொந்த வீட்டுக்கு வருவாங்க, அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு எல்லாம் அவங்க வீட்டில் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு குடும்பத்தோடு எல்லாம் சந்தோஷமாக இருந்துட்டு போகும்போது என்னை பார்த்துட்டு போவாங்க. ஆனால் அவங்க இங்கே யாரும் இல்லை, அவங்களுக்கு இங்கே சொந்தக்காரங்களும் வேறு யாரும் இல்லை. என்னை காண்பதற்காகவே அவ்வளவு தொலைவிலிருந்து வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய அன்புக்காக நான் என்றும் கடமைப்பட்டவன். எனவே இங்கே வந்த அவர்களுக்காக நான் ஒரு நான் பெரிய நான் ஒரு ஏழை, அதனால் பெரிய அளவில் என்னால் செய்ய முடியாது. என்னுடைய அன்பை மட்டுமே கொடுக்க முடியும். எனவே அவர்களுக்கு நான் அன்பு மரியாதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு நினைவு பரிசையும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனவே திரு திருமதி கௌரி அம்மாள் தம்பதிகளை இங்கே அழைக்கிறேன். புகழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய கூட்டத்தை சேர்க்கறது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா நிறைய பணம் வாங்குறது. இப்போ நிறைய வகுப்புகள் நடத்துகிறாங்க, நிறைய பணம் வாங்கினாதான் அது நல்ல வகுப்பு. அப்படி கிடையாது. ஒரு பயிற்சி ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மனிதர் வந்து சொல்கிறார்ல, நான் அதனாலே பலனடைந்தேன் அப்படின்னு சொல்கிறது தான். ஏன் அவங்க வந்து அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி திருமதி கௌரி அம்மா அவர்கள் இதற்கு முன்னாடி நிறைய ஆன்மீக பயிற்சிகள் மேற்கொண்டார். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நன்மை ஏற்படுவதற்கு பதிலாக அவருடைய உடலும் மனமும் பாதிச்சிருச்சு. அவருடைய கணவர் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க மருத்துவமெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போது எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க. எல்லா வேலையும் அவங்க குடும்பத்தினர் தான் அவங்களுக்கு செய்வாங்க. இப்போ சமைக்கிறதுக்கு ஏதாவது வேணும் வைங்களேன், இந்த சிகப்பு கலரில் உருண்டையாக இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வாங்கம்பாங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சிகப்பு கலர் உருண்டையாக தானே இருக்கும். அதை கூட சொல்ல தெரியாது அவங்களுக்கு, அந்த பெயர் சொல்ல தெரியாது, மறந்து போச்சு. இந்த உருண்டையாக இருக்கும்ல அது வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்டார். எங்ககிட்ட வந்தபோது திருமதி விஜயலட்சுமி அம்மாங்களை தொடர்பு கொண்ட போது அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அது அவங்க பேசலை, அவங்களால அதை பேச முடியல. அவங்க கணவர் தான் அதை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி என் மனைவிக்கு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விஜயலட்சுமி இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சரி பண்ணிடலாம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் மோஷன் போவாங்களாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனதினுடைய இறுக்கத்தால் உடல் முழுவதும் இறுகி போச்சு.
ஒரு வாரம் அது அவங்களுக்கு அது அதுவே பெரிய நோய். அதனாலேயே நிறைய நோய்கள் உட வந்துடும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் போகும், அதுவும் சிரமப்பட்டு போகணும். அப்போ இவ்வளவு பிரச்சனைகளோட வந்த அவங்க அந்த ஆன்மதாரணா பயிற்சி எடுத்த இரண்டு மூன்று நாட்களிலேயே மோஷன் ஃப்ரீயாக போக தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப். அதன் பிறகு அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வரல, அந்த பிரச்சனையே மறைஞ்சு போச்சு. அது மட்டுமல்ல, அவருடைய மனதிலும் ஏகப்பட்ட மாற்றங்கள். இன்றைக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அந்த அம்மாவுக்கு ஏதாவது போய் சாப்பாடு கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இவர் சமைத்து கொடுக்கிறார். எனவே இறைவன் அவர் மீது கருணை கொண்டு, ஏன்னா அவங்க அப்படியே அவங்க இருந்திருந்தா பெரிய பாரம், இந்த குழந்தைகளுக்கு பாரம், ஒரு கணவருக்கு பாரம், அந்த குடும்பத்திலே நிம்மதி இல்லாமல் போயிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு கை ஒரு கை இல்லை, ஒரு கால் இல்லை, அது கூட சமாளிச்சுக்கலாம், நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம். இருக்கிறதுலே கொடுமையானது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனதால் நோய்வாய்ப்படுறது, மனம் நோய்வாய்ப்படுறது. அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரையும் ரொம்ப சோகமாக்கி. எனவே அவர்கள் அந்த வா அந்த நிலையிலிருந்து மீண்டு இப்போ மிகுந்த மகிழ்ச்சியோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இறைவன் அவர்களுக்கு நூறு ஆண்டுகள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வாழும், இணைந்து வாழும் அந்த அருளை வழங்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டுக்கொள்கிறேன். என்னை வந்து சந்திப்பதற்கும் உண்மையில் அவர்களை விட நான் தான் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போ பாருங்க, நாங்கள் அதை அந்த மெயின்டெனன்ஸ்க்கானது தான் கேட்டோம். ஆனால் அவர்களுடைய அந்த பெரிய மனம் அதை விட ஐம்பது மடங்கு எங்களுக்கு சேர்த்து நாங்கள் அதை மகிழ்ச்சியோடு வாங்கிக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் அதை கேட்கல, அவங்க அதை அதாவது அதனால் பலனடைந்து கொடுத்தது. அதுதான் உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதை வாங்கும்போது தான் உண்மையிலேயே மகிழ்ச்சி. நீங்கள் ஒருவருக்கு ஒன்று செய்து அதனாலே அவர்கள் பலனடைந்து அவர்கள் அதில் மகிழ்ந்து கொடுப்பதுதான் உண்மையான வெகுமதி, சன்மானம், சம்பளம் அல்ல. ஒரு குரு சம்பளம் கேட்கவே கூடாது. அவருக்கு கிடைக்க வேண்டியதுன்னா சன்மானம் தான் கிடைக்கணும் ஒரு குருவுக்கு. எனவே நான் சம்பளம் கேட்கும் குரு அல்ல, சன்மானம் கேட்போம். ஏனென்றால் நான் தன்மானம் உள்ளவன். ஓ எவன்ட்டையும் போய் சம்பளம் கேட்க மாட்டேன். வேறு செய்ய பலன் இருந்தால் கொடு. தன்மானம், சுயமரியாதை உள்ளவன். எனவே அவர்களை இந்த வகுப்புல வந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இது இன்று போல என்றும் மனமும் உடமும் உடலும் ஆரோக்கியமாக நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாகவும் பிரபஞ்ச தியான மையம் சார்பாகவும் வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முருகா. நான் சென்னை பாரிஸ்லேருந்து பேசுகிறேன். நான் பிரபஞ்ச தியான மையத்தினுடைய குரு திரு மாசிலாமணி ஐயா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த மையத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயலட்சுமி அம்மாவுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் இருக்கிறபடி ஆன்மீக தேடல் எனக்கும் இருந்தது. ஆன்மீக தேடலுக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, இந்த மனசு வந்து நம்ம கண்ட்ரோல்லே இல்லை அப்படின்றது நமக்கு புரிய ஆரம்பிச்சது. ஒரு வாரம் நல்லாயிருக்கும், ஒரு வாரம் ஏதாவது ஒரு எமோஷனோட மா மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். கவலை, துன்பம், கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒன்றில் நம்ம சிக்கி தவிக்கிறோம். இத்தனை அனுபவங்களில் இது வந்து சரி, இது வந்து இப்படி தான் இருக்கும் போல இருக்குது, இந்த மனசு வந்து எதுவுமே பண்ண முடியாது போல இருக்குது, அதனுடைய கட் கண்ட்ரோலில் தான் நம்ம இருப்போம் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சில கதைகள் கதைகள் அப்புறம் யூடியூப் வீடியோஸு இதிலெல்லாம் பார்க்கும்போது மனமற்ற நிலை பற்றிலாம் பேசுகிறாங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன், சரி கடவுள் வந்து சில பேர்த்த தேர்ந்தெடுத்து இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு வந்து இந்த மனமற்ற நிலைன்ற ஒரு அமைப்பை கொடுப்பார் போல இருக்குது. அப்படி இல்லைன்னா பல ஜென்மங்கள் எடுத்து அவர்கள் தேடிய தேடலுக்கான பரிசாக அந்த மனமற்ற நிலையெல்லாம் அவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ நாமெல்லாம் இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்குது, நிறைய ஜென்மங்கள் எடுத்து இதெல்லாம் அடையணும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மனதனுடைய மனதை நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் ஆன்மீகத்துக்குள்ளே வந்தேன். ஏன்னா எல்லா யோகங்கள் மார்க்கங்கள் எல்லாமே வந்து ஆன்மீகத்தை ஒட்டியே இருக்கிறதுனால அப்படி வந்தேன். இப்படி தான் முடிவு பண்ணியிருந்தேன். சரி, இதெல்லாம் நமக்கு கிடைக்காது, இந்த நிலையெல்லாம் நம்மளால் அனுபவிக்கவே முடியாது, இப்படியே கடைசி வரைக்கும் போயிட வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். மாசிலாமணி ஐயாவினுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவர் வந்து நாம் பார்க்குற கோணத்தில் அவர் எதையுமே பார்க்கறதில்ல, அவர் வந்து வேறு ஒரு பரி பரிமாணத்திலேருந்து எல்லா விஷயங்களையும் பார்க்குறாரு அப்படின்றது அவருடைய வீடியோ பார்க்கும்போது தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் விளக்குகின்ற விதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பாராத விதத்தில் இருக்கும். புரிதல் வந்து நமக்கு எதிர்பாராத புரிதல் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படி இருந்தது அவருடைய ஒவ்வொரு வீடியோவும். கடைசியாக ஒரு கோலம் எதற்காக அப்படின்னு ஒரு வீடியோ கூட பார்த்தேன், ஸ்டன் ஆகிட்டேன். இந்த கோணத்தெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம், அவர் அப்படி தெளிவாக சொல்லியிருந்தார். சூப்பராக இருந்தது அந்த வீடியோ. அப்பா இப்படி தான், இதுக்காக தான் அந்த கோலமே போடுறோமா அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம் எனக்கு ஆச்சரியமாச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், சரி இவர்கிட்ட போனால் கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்குற விஷயம் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தான் இந்த தியான வகுப்புகளில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆன்ம தாரணா அப்படின்ற அந்த பயிற்சியை நான் கலந்துக்கிட்டேன். இப்போ கலந்துக்கிட்டு பத்து நாள் தான் ஆகுது. உண்மையிலே இந்த மனமற்ற நிலை அப்படின்றது கண்டிப்பாக அதில் கிடச்சிரும். ஆன்மதாரணாவை பற்றி அவர் ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்காரு, மனம் இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது, ஆனால் மனதை தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா ஒதுக்கி வச்சிடலாம். ஒதுக்கி வைக்கணும், அதுதான் முக்கியமே தவிர அதை நம்ம நீக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த விளக்கம் அதில் கொடுத்துருந்தாரு. அருமையான விளக்கம் அது. ஏன்னா அப்படி தான் பண்ண முடியும், நம்ம மனசு இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அதை வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஆனால் அவர் சொன்ன விளக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு. அந்த விளக்கத்தின்படியே தான் அந்த அந்த பயிற்சியும் நமக்கு கிடைக்குது. அற்புதமான பயிற்சி.
தேவைப்பட்டால் நீங்கள் மனசை எடுத்துக்கலாம், இல்லைனா ஒதுக்கி வச்சிடலாம். அவ்வளோ அருமையான ஒரு பயிற்சி. இப்போ பத்து நாள் பன்னெண்டு நாள்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல அனுபவம். எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு இது கிடைக்கும். இது நான் நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கிட்டேன். எந்த பயிற்சியிலும் அந்த பயிற்சியினுடைய வீரியம் இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்ச புதுசில் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இப்போ பத்து நாளாக நான் ஃபஸ்ட்டு நாள் என்ன அனுபவிச்சேனோ அதை விட போக போக அந்த டெப்த்து அதிகமாகிட்டே போகுது இப்போ வரைக்கும். அப்படி பார்க்கும்போது இதில் இன்னும் நிறைய பயிற்சிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே கற்றுக்கணும், அந்த உயர்ந்த நிலையை அடையணும், இறைவன்கிட்ட போகணும் அப்படின்ற என்னுடைய ஏற்கனவே இருந்த ஆர்வம் வந்து அதிகமாகிருக்கு. இந்த பயிற்சியை உண்மையிலே எல்லாரும் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மனசோடு தான் அந்த வாழ்க்கையை நம்ம போராடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மனதை ஒதுக்கி வைத்து தேவைப்படும் போது பயன்படுத்தி தேவையில்லாத நேரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளுடைய இலக்கை நோக்கி அருமையாக கொண்டுட்டு போக முடியும், அமைதியாக வாழ முடியும், நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்றது எனக்கு புரியுது. அதனால் இதை எல்லாருமே எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே அதில் தான் சிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக அதனால் இந்த பயிற்சியை கொடுத்த மாசிலாமணி குரு ஐயா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்ச தியான மையத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பயிற்சியை நீங்கள் செய்யும்போது அது முதல்ல என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உங்களை உங்களுடைய மனதில் போய் உங்கள் செயலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மூன்றாவதாக உங்கள் ஜீனில் போய் இது மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் என்ன பண்ணிவிடுவோம் அப்படின்னா, உடலில் அது வேலை செய்யும்போது நிறுத்திடுவோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளே போய் வேலை செஞ்சால் நீங்கள் மாறிடுவீங்க. நல்லா ஆழமாக பார்த்தா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும், நாம் யாருமே மாறுவதற்கு விரும்ப மாட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் லைஃப் பாயே போட்டு குளிச்சுட்டு இருப்பான், பார்த்துருக்கீங்களா? லைஃப் பாய் போட்டு குளிக்கிறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லிரில் அப்படின்னு ஒரு சோப்பு இருக்கும், அது போட்டு குளிக்கிறவங்க, மெடிமிக்ஸ் போட்டு குளிக்க, இவங்களை சோப்பை மாற்றி குளிக்க சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்துச்சுன்னா காலையில் கோல்கேட்டு தான் போடுவான், வேறு பேஸ்ட்டே மாற்ற மாட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் நீங்கள் எதையாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மைண்டு விடாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, மைண்டு உங்களை அடிமையாக வச்சுருக்கணுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கத்துக்குள்ளே உங்களை வச்சுருக்கணும். ஆன்மதாரணை என்ன ஏன் உங்களால் செய்ய முடியலன்னா, ஆன்மதாரணா இந்த பேட்டர்னும் உடைக்கும். அதாவது ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த விஷயத்தை திரும்ப செய்ய விரும்பாமல் இருப்பது.
நீங்கள் ஏற்கனவே ஒரு விஷயம் செஞ்சுருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த விஷயத்தை திரும்ப செய்யறதுக்கு விரும்பக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஒரு முறை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், அதை நல்ல முறையாக அனுபவிச்சுட்டு நீ கடந்து போகணும். ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ரோட்டில் போனோம்னு வைங்க, ஏதாவது காரில் போனோம்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ருந்தோம்னு வைங்க, அடுத்த டைம் போகும்போது அதே ஹோட்டலுக்கு வண்டியை விடு, அதே ஹோட்டலுக்கு போய் போன தடவை என்ன சாப்பிட்டோமோ அதையும் ஆர்டர் பண்ணுவோம். கவனிச்சிருக்கீங்களா? இதுதான் மைண்டு உருவாக்குற பேட்டர்ன். அப்போ என்ன பண்ணும் இந்த மைண்ட்? என்ன சரி எதனால என்னங்க, ஒரே சாப்பாடு சாப்பிட்றதுனால என்ன? ஒரே சாப்பாட்டை எப்படி திரும்ப திரும்ப நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி தான் இந்த பூமிக்கு நீங்கள் திரும்ப திரும்ப வர்றீங்க. அதுதான் பிரச்சனையே. இந்த திரும்ப திரும்பங்க இருக்கிறது பாருங்க, அதுதான் பிரச்சனை. வர்றதுல பிரச்சனை இல்லை. அப்போ இந்த ஆன்மதாரணம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதை உங்களை பிரேக் பண்ணும். பிரேக் பண்ணுறதுனால தான் நம்மளால் அதை செய்ய முடியல. அப்போ நீங்கள் பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பழக்கமாகக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே இட்லி தான் சாப்பிடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, சாப்பாடு மூணு நேரம் கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, சப்பாத்தி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஏ அதாவது வருஷம் பூரா மத்தியானம் தயிர் சாதம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேற மாற்றி சாப்பிடவே மாட்டாங்க. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அதை பெருமையாக வேற சொல்லுவாங்க வெளியே வந்து, நமக்கு சாப்பாடு தாங்க, அதுவும் மத்தியானம் தயிர் சாதம் ஏதாவது ஒரு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னா. மனதுகிட்ட நான் அடிமையாப்பட்டு சிக்கி சின்னாபின்னப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டான். அது என்னை அதிலிருந்து வெளியே விடலைன்னு சொல்ல மாட்டான். அந்த தயிர் சாதத்திலிருந்து கூட என்னால் தப்பிக்க முடியலன்னு சொல்ல மாட்டான், பெருமையாக சொல்கிறது. இப்படித்தான் இந்த மனம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடிமையாக வைத்திருக்கிறது. அப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு பழக்கத்தையும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. டெய் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி காலையில் எழுந்துச்சுன்னா டீ சாப்பிடுவோம். ஒரு நாள் மாற்றி போய் காப்பி கொடுத்தேன்னு வைங்க, வேண்டாம்மா சாப்பிட மாட்டோம். இல்லை இது என்னதான் இருந்தாலும் இந்த டீ சாப்பிட்ட மாதிரி வராதுங்க அப்படிமா. ஒரு சிலர் காப்பி மட்டும் குடிப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு நாள் போய் டீ கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், வேண்டாங்க ஒரு மாதிரி ஆகிடும், சேராது அப்படிமா. காப்பி குடித்தாதாங்க குடித்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு காஃபி குடிச்சிட்டு ஒரு தம் அடிக்கணும், அப்போதான் அந்த காஃபி குடித்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தம் அடிப்பான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனதினுடைய பழக்கத்துக்குள்ளே வர்றது. அப்போ அதை உடைக்க நாம் ஏதாவது முயற்சி பண்ணும்போது இந்த மனம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா செய்ய விடாது. எது செய்ய, அதாவது ஒரு மரம் இருக்குது, அது வந்து ரொம்ப வேரோடி போச்சு, அதை வெட்டுறக்காக நாம் ஒரு கோடாரியை கொடுத்தா இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த கோடாரியை உடச்சி போட்டுருவாங்க. அது இருந்தால் தானே வெட்ட முடியும். எனவே மனம் ரொம்ப தந்திரமாக என்ன பண்ணிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை அந்த செயலை செய்ய விடாது. சரி செய்யலைன்னா பரவாயில்ல, இப்போ என்ன கெட்டு போச்சுன்னு கேட்டிங்கன்னா அது கடைசி வரைக்கும் உங்களை எதுவுமே செய்ய விடாது. திரும்ப திரும்ப வந்து நாம் எதையாவது செஞ்சுட்டே இருக்கணும். இதுதான் அதில் இருக்கிற ஆபத்து. உங்களுக்கு எதிரி வெளியே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாருமே கடவுளை தேடுறோம், கடவுளை அடையணும், ஞானத்தை அடையணும், எல்லாம் தேடுறோம் இல்லையா? உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா நீ கடவுளை தேடக்கூடாது, நீ ஞானம் அடையக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
அப்பா அம்மா சொன்னாங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொன்னாங்களா? உங்கள் கூட படித்தவங்க, கூட வேலை செய்கிறவங்க? அப்புறம் ஏன் உங்களால் அடைய முடியல? யாராவது உங்களை தடுத்தாங்களா நீங்கள் ஞானம் அடையிறத? யாருமே தடுக்கலை. இந்த உலகத்தில் யாராவது தடுத்தாங்களா? அப்புறம் ஏன் உங்களால் அடைய முடியல? நீங்கள் இப்போ வெளியே யாராவது தடுத்தா கூட சொல்லலாம், இத்தனை பேர் இப்போ இதை தடுக்கிறாங்க என்னால் அடைய முடியலன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் யாருமே அதை தடுக்கிறது இல்லை, இல்லையா? ஏன் உங்களால் அடைய முடியறதில்ல? ஏன் அடைய முடியலன்னா இந்த உலகத்தில் யாருமே அதை தடுக்கிறது இல்லை. தடையாக இருக்கிறதே நீங்கள் தான். உலகம் பூரா எதிர்த்தாலும் அதை போராடி ஜெயிச்சிடலாம். ஆனால் தடுக்கிறதே நீங்கள் தானே, உங்கள் மனம் தானே. அதனால தான் நீங்கள் தோல்வி அடைகிறீர்கள். எனவே இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக சுலபமாக அப்படி தான் ஒவ்வொரு முறையும் நாம் தோத்துடுறோம். இப்போ ஆன்மதாரணா முறையாக செஞ்சீங்கன்னா அதில் இருக்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் விஷயம் என்னென்னா அதை உங்களால் செய்ய முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்படி சொல்லியிருந்தீங்க, கைலாஷ் இமயமலையில் ஏறி நீங்கள் போய் கைலாஷ் மேலே ஏறி நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் தவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் கிடச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லாருமே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா? ஆனால் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க, ஒரு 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 நிமிடம் செய்யக்கூடிய ஆன்மதாரணை செய்யுங்கன்னா செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனம் அதற்கு எதிராக நிற்கும், உங்களை செய்ய விடாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 நிமிடம் உங்களால் அந்த விழிப்புணர்வோடு இருக்க முடியல, ஒரு நிமிடம் இருக்க முடியலைன்னா உங்கள் மரணத்தின் போது அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு எப்படி வரும்? நீங்கள் நல்லா இருக்கும்போதே அந்த விழிப்புணர்வு வரல, நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க தானே, இப்போவே உங்களால் அதை செய்ய முடியல, இப்போ இழுத்துட்டு கிடக்குறீங்க, ஆன்மதாரணம் பண்ணுவீங்களா? எங்கே போய் பண்ணுறது? அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த சம்ஸ்காரம்னு சொல்லப்படுற அந்த உங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் வந்துடும், பழைய ஆசைகள் எல்லாம் கிளந்து வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை மூலமாக சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த ஏழு பெருச்சாளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டணங்களெல்லாம் ஓட்டை போட்டுரும், பார்த்துருக்கீங்களா? தொலை போட்டு செவுத்துக்கடியில் அஸ்திவாரத்தில் ஓட்டை போட்டு போயிடும். அதைய நீங்கள் ஒரு சின்ன அந்த எலிப்பொறிக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சின்னு வைங்களேன், அது வெளியே வர முடியாது. ஒரு கட்டடத்தை ஓட்டை போடுற அந்த பெருச்சாளிக்கு இந்த சின்ன மரக்கூண்டு ஏமாத்திரம் கடிச்சு துப்பிடாததை துப்ப முடியும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அது கூண்டுக்குள்ளே மாட்டின உடனே அது குழப்பமாயிடும், கன்ஃபியூஸ் ஆகிடும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடுது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கூண்டிலிருந்து அதால் வெளியே வர முடியாது. மரணத்தின் போது நமக்கு அப்படி தான் நடக்கும்.
நாம் என்ன நினைக்கிறோம்னா அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த டைமில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கூண்டுக்குள்ளே அந்த மரணம் பக்கத்தில் வந்த உடனே நம்ம செயலிழந்து போயிடும். அப்போ நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்போ என்ன ஆகும், நமக்கு இது வரைக்கும் நாம் என்ன செஞ்சுட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் அந்த மனம் இயங்கும். நம்மளால் அதை தாண்டி போக முடியாது. இதுதான் பிரச்சனை. எனவே தான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்லா இருக்கும்போதே, ஆரோக்கியமாக இருக்கும்போதே, கைகால் நல்லா இருக்கும்போதே அதை பழகி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நல்லா இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஜிம்முக்கு போய் நல்லா வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணிட்டு இருந்து அதுக்கப்புறம் அவனுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. நல்லா ஜிம்முக்கு போய் நல்லா உடம்பு சரியாக வச்சுருந்தானா பிரச்சனை இல்லை. இப்போது ஒருத்தன் ஜிம்முக்கே போகலை, ஜிம்முக்கு போக சொன்னாங்க போகலை, கடைசி நேரத்தில் இழுத்துக்கிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் நம்ம லிஃப்ட்டு கொண்டு போய் நெஞ்சு மேலே வச்சோம்னா என்ன ஆகும்? இல்லை ரெண்டு கையில தம்பிள்ஸ் தூக்கி கொடுத்தா என்ன ஆகும்? அந்த கதை தான் மரண தருவாயில. அதாவது ஆன்மதாரணாங்கிற ஒரு சின்ன துரும்பு அந்த மரண தருவாயில் நமக்கு பல டன் எடை எவ்வளோதான் ஆகிடும், செய்ய முடியாது. எனவே இதெல்லாம் எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா இருக்கும்போது செஞ்சு வைக்க வேண்டும். மலையாளத்தில் ஒரு பழமொழி இருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எள்ளு முறியும் வர பாடுபட்டால் பல்லு முறியிற வரைக்கும் திங்கலாம்பாங்க. எள்ளுன்னா எலும்பு, எலும்பு உடையிற வரைக்கும் நீங்கள் உழைச்சிங்கன்னா பல்லு முறியிற அளவுக்கு சாப்பிட்லாம், உடையிற அளவுக்கு சாப்பிட்லாம். ஆனால் உழைக்கணும்ல. எனவே நாம் மி மிகப்பெரிய பயிற்சிகளை செய்யணும்னு நினைக்கிறோம், என்னென்னமோ செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் மனம் எப்படி அதுக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆன்மதாரணம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்குது, அதை உங்களை எப்படி செய்ய விடாமல் பண்ணுது அப்படிங்கிறத. இப்படி பண்ணி பண்ணி தான் ஒவ்வொரு முறையும் நாம் இந்த உலகத்திற்கு வர்றோம். அதே திரும்ப அதே பேட்டர்ன். இந்த மனமோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வகையிலும் நீங்கள் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான். என்னன்னு, நீங்கள் என்ன செஞ்சாலும் அதாவது தப்பிக்கிறதுக்கு. நீங்கள் இப்போ பாருங்கள், இப்போ கேட்கலாம், நீங்கள் டிவி பார்க்குறக்கு உங்களுக்கு போர் அடிக்கலை, கிரிக்கெட் பார்க்குறக்கு போர் அடிக்கலை, ஃபுட்பால் பார்க்குறக்கு போர் அடிக்கலை, அடுத்த கதைகளை பே பேசுகிறதுக்கு நமக்கு போர் அடிக்கலை, சீரியலெல்லாம் பார்க்குறோம் போர் அடிக்கலை, சினிமா பார்க்குறோம் போர் அடிக்கலை. ஆனால் ஆன்மதாரணம் பண்ண போர் அடிக்குதே ஏன்? அது மனம் என்ன சொல்லும் அப்படின்னா, நீ சீரியல் பாரு, கிரிக்கெட் பாரு, எல்லாம் பாரு, அது உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். ஆன்மதாரணை செஞ்சினா ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு யார் சொல்றது? மனம் சொல்லும். நமக்கு கொஞ்சம் புத்தி வேணும்ல. நாம் என்ன பண்ணுவோம்? இருக்கு கரெக்டு, நம்ம மனம் நமக்கு என்னைக்கு தப்பாக சொல்லியிருக்கு, கரெக்டாக தானே சொல்லுவோம். இப்படி என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, அதை செய்ய மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்க. ஆன்மதாரணா அப்படிங்கிறது நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அல்லது நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறதுனா மிஞ்சி போனால் ரெண்டு நிமிடங்கள் ஆகும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நாலு அல்லது அஞ்சு நிம அஞ்சு வேளை அதை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்துல எல்லாம் அஞ்சு வேளை நீங்கள் தொழுகணும்.
எங்கே வேலை செஞ்சிருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அஞ்சு நேரம் தொழுகணும். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அதே ஐந்து வேளை தொழுகையே ஒரு வேளைக்கு இரண்டு நிமிடங்கள். அப்போ ஐ ரெண்டு பத்து, பத்து நிமிஷம். இந்த பத்து நிமிஷம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து நிமிடங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நான் அது பத்து நிமிஷம் மொத்தமாக இருக்க சொன்னால் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் நான் என்ன ரெண்டு நிமிஷம் இருங்க. ஒரு வேலை அப்படிங்கிறது இரண்டு நிமிடங்கள், இரண்டு நிமிடம் விழிப்புணர்வோடு இருங்க. பாருங்க, ஒரு நேரத்துக்கு ரெண்டு நிமிஷம், அஞ்சு தடவை பத்து நிமிஷம், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்மால் பத்து நிமிடங்கள் விழிப்புணர்வோடு இருக்க முடியவில்லை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இயலாமைக்கு நாம் ஒரு நியாயம் கற்பிக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.